இன்று நாம் பார்க்க இருப்பது பெல்டியர் விளைவு வரையறை. இந்த பெல்டியர் விளைவு அப்படிங்கிறது என்னென்னா, சீபக் விளைவோட மறுதலைன்னு நம்ம சொல்லுவோம். அதோட உல்டாவாக சொல்கிறது. அதாவது வெப்ப மின்னிரட்டையுடன் கூடிய மின் சுற்றில் மின்னோட்டத்தை செலுத்தும் பொழுது ஒரு சந்தியில் வெப்பம் வெளிப்படுத்துதலும் மற்றொரு சந்தியில் வெப்பம் உட்கவருதலும் நடைபெறும். இவ்விளைவு பெல்டியர் விளைவு எனப்படும். அது என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், இங்கே காப்பர், இங்கே வந்து அயன், இரும்பு, அதாவது தாமிரம் இரும்பு, இந்த ரெண்டும் சேர்ந்தது ஒரு வெப்ப மின்னிரட்டை. இந்த இடத்துல ஒரு சந்தி இருக்குது, இந்த இடத்துல ஒரு சந்தி இருக்குது. அப்போ இந்த மின்கலன் மூலமாக நான் வந்து மின்னோட்டத்தை இப்படி அனுப்பிச்சேன்னா ஒரு சந்தியில் என்னாகும், குளிர்ச்சியாக இருக்கும், அதாவது வெப்பம் வந்து உட்கவரப்படும். இன்னொரு சந்தியில் வந்து வெப்பம் வெளியிடப்படும். அதை தான் பெல்டியர் சொல்லியிருக்காரு. பெல்டியர் விளைவு வரையறு என்ன சொல்லலாம், வெப்ப மின்னிரட்டையுடன் கூடிய மின் சுற்றில் மின்னோட்டத்தை செலுத்தும் பொழுது ஒரு சந்தியில் வெப்பம் வெளிப்படுதலும், இந்த சந்தியில் வெப்பம் வெளிப்படுது, மற்றொரு சந்தியில் வெப்பம் உட்கவருதலும் நடைபெறும். இவ்விளைவு பெல்டியர் விளைவு எனப்படும். இவ்விளைவு பெல்டியர் விளைவு எனப்படும். இந்த கேள்வி 2 மார்க்கில் நமக்கு அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. இதையும் நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டீங்கன்னா பரீட்சைக்கு வந்துச்சுன்னா எழுதி 2 மார்க்கு ஈஸியாக நம்ம பெற முடியும். நன்றி.